அண்ணியார் பிரேமலதாவின் ஐம்பத்தாறாவது பிறந்த நாள் விழா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா Vijayakanth இன்று தனது ஐம்பத்தாறாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு அரசியல் தலைவர்கள் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் போச்சம்பள்ளியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பர்கூர் ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு தலைமையில் அண்ணியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு போச்சம்பள்ளி நான்கு வழிச்சாலையில் பட்டாசுகள் வெடித்தும் ஐந்து கிலோ கேக் வெட்டியும் கொண்டாடினர். சாலையில் செல்லும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வில் போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் அப்பாபிள்ளை, மாவட்ட கழக அவைத் தலைவர் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வேலு, ஒன்றிய அவைத் தலைவர்கள் மகேந்திரன், பழனி, சங்கர், பால்ராஜ், ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் குமார், கமலேசன், குமார், மாவட்ட சமூக வலைத்தள அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் இளங்கோ, மாவட்ட நிர்வாகி பாட்சா, போச்சம்பள்ளி முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் நவீன், போச்சம்பள்ளி ஊராட்சி கழக செயலாளர் தங்கவேல், புளியம்பட்டி ஊராட்சி கழக செயலாளர் மணிவண்ணன், ஒன்றிய நிர்வாகி புரட்சிநாதன், ஊராட்சி நிர்வாகி விளங்காமுடி பிரபு, கிளை நிர்வாகிகள் சக்திவேல், மாதேஷ், மனோகர், மன்சூர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் இருந்தனர்.